வணக்கம். ஆயிஷாவின் செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். பணி நிரந்தரம் கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் முதல்வரிடம் மனு. இவங்க டெம்ப்ரரி டீச்சர்ஸ் கிடையாதுங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்க பார்ட் டைம் டீச்சர்ஸ். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். நியூஸ் வந்து மாற்றி கொடுத்துடாதீங்க யாருக்காவது. டெம்ப்ரரி டீச்சரை பெர்மனெண்ட் பண்ணுறாங்க, மனு கொடுத்துட்டாங்கன்னு நினைக்காதீங்க. இது வந்து பார்ட் டைம் டீச்சர்ஸ், பகுதி நேர ஆசிரியர்கள். வாரத்துக்கு மூன்று அரை நாட்கள் பள்ளிக்கு போகணும். அந்த பணியில் இருக்கிற ஆசிரியர்கள் கேட்குறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய ஆரம்ப கட்ட நிலையாக வருடம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டவர்கள். இப்போ நம்ம நியூஸ்குள்ளே போயிடலாம். பணி நிரந்தரம் கோரி பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களை சென்னையில் வெள்ளிக்கிழமை நேரில் சந்தித்து மனு அளித்திருக்கிறார். கொஞ்சம் அத்தி பூத்தார் போல தான் இருக்குது. தமிழ்நாடு முதல்வரை ஆசிரியர்கள் சந்திப்பது மிகப்பெரிய ஒரு கடினமான செயல் கடந்த மூன்று வருஷமாக நடந்துகிட்டு இருக்குது. இதில் பகுதி நேர ஆசிரியர்கள் முதல்வரை சந்தித்து கொடுத்துருக்காங்கன்றது இந்த நியூஸில் கொடுத்துருக்காங்க. அத்தி பூத்தார் போல தான். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, தமிழக அரசு பள்ளிகளில் ஓவியம், கணினி அறிவியல், தையல் மற்றும் உடற்கல்வி ஆகிய பாடங்களை கற்றுத்தருவதற்காக அனைவருக்கும் கல்வி இயக்கத்தின் கீழ் பதினாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்பது பகுதி நேர ஆசிரியர்களை கடந்த ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தொகுப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டனர். தற்போது பன்னெண்டாயிரத்தி மேற்பட்ட ஆசிரியர்கள் பணிபுரிகின்றனர். தொடக்கத்தில் மாதம் ஐந்தாயிரம் என்ற ஊதியம் நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் தற்போது ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்படுகிறது. எனினும் ஆண்டுதோறும் விலைவாசி அதிகரித்து வரும் நிலையில் இந்த ஊதியத்தை கொண்டு குடும்ப செலவுகளை மேற்கொள்ள முடியாமல் ஆசிரியர்கள் பெரிதும் சிரமப்பட்டு வருகின்றனர். மூன்று அரை நாட்கள் வேலை நாள்கள் என குறிப்பிடப்பட்டாலும் அதையும் தாண்டி அதிகபட்ச பங்களிப்பு அரசு பள்ளிகளுக்கு வழங்கி வருகின்றோம். எனவே எங்களை பணி நிரந்தரம் செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பகுதி நேர ஆசிரியர்கள் கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ் செந்தில்குமார் அவர்கள் மற்றும் நிர்வாகிகள் கூறியதாவது, பேரவைத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்றக் கழகம் அளித்த தேர்தல் வாக்குறுதி நூற்றி எண்பத்தி ஒன்றின் படி பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரையும் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார்கள். மீண்டும் இது போன்ற செய்திகளும் உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷன் அச்சம் தவிர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அடுத்த செய்திகள் சந்திக்கிறேன்.